LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
அப்படி கூடிய லைட்ல மரப்பில் யாரும் வீடியோ.
பாருங்க, மாந்தி கரையில நின்று ஆத்துக்குள்ள எத்தனை யானை நிற்கிட்டு பாருங்க.
வெடிக்கும் தண்ணிக்குள்ளே.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் யானைகள் தொல்லை மிக கடுமையாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் யானைகள் தொல்லை மிகவும் கடுமையாக இருக்கிறது. இந்த பெரும்போகத்தை <clears throat> கிட்டத்தட்ட நியாயமான வயல்களை அழிச்சிருக்குது. இது இப்போ அழிச்சு கொண்டிருக்கிறது. இன்னொரு 15 நாள் தான் அறுவடைக்கு முடிகிறதுக்கு தருவாயில் இருக்கிறது. ஆரம்பம் இப்போ தான் அறுவடை. ஆனால் கணிசமான விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் மிக பெருமளவில் பாதித்து கொண்டிருக்கிறது. மேலதிகமான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அரசாங்க அதிபர் ஊடாகவும் பிரதேச செயலாளர் ஊடாகவும் விண்ணப்பித்தும் மற்றது வன இலாகா பாட்டியுடனும் கதைச்ச இதுக்கு இன்னும் எந்த விதமான நடவடிக்கை, யானையை துரத்துவதற்கான நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. மிகவும் மனவேதனை அளிக்கின்றது. தொடர்ச்சியாக இதே நிலவரம் நீடிக்குமாக இருந்தால் அடுத்த போகத்தில் விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டு வேறு தொழில்களுக்கு மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கின்றது. உடனடியாக இந்த யானைகளை அது காட்டுப்பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து இப்போ ஒரு மாசமாகுது இந்த யானை வந்து. ஏற்கனவே வந்த யானை வந்து 3, அதுக்கப்புறம் வந்து யானை வந்து 6, மொத்தம் 9 யானை. இந்த யானைக்கு வேலை டெய்லி வார இடத்துல போயிந்தடியால் போகிற வெள்ளாமை சாப்பிட்ற திரும்பி போகிற இதே மாதிரி பிரச்சனை இருக்கு. எங்களால் காப்பாற்ற இயலாது. நேற்றும் அந்த மீட்டிங்கில் நாங்கள் கதைச்சினாங்க. கதைச்சு கூட இந்த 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 பின்னரம் உலக நேரத்துக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல ஒருவரும். இந்த ரோட்டெல்லாம் பாருங்க, எத்தனை ஒரு 50-60 பேர் ஆக்கள் மட்டும் நின்று வடி கொளுத்தி இப்போ இந்த கலைச்சி போட்டு ஆத்தோரத்தில் நிற்கும். இது என்னண்டா எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வனவிலங்குகளையும் பிள்ளை சொல்லலாம். ஏன்னா அவங்க வெடி கேட்கிற நேரம் தாராங்க. ஆக்கள் ஒரு 4-5 பேர் வாராங்க, பலமாயும் செய்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஆக்கள் பலம் காணாது. அவங்களுக்கு 5 பேர் ஆள் வந்து 10 யானை கலைஞ்சி போகக்குள்ள 5 பேர் ஆக்கள் எங்களோட சேர்ந்து கலைக்கலாது. சரியான பாதுகாப்பு கொடுக்கலன்னா இனி வருங்காலம் நாங்கள் வெள்ளாய் செய்ய தேவையில்லை. நாங்களும் மாட்டை வாங்கி கொடுத்தோம், மாட்டில் பாலை கறந்து விற்று தான் நாங்கள் இனி சீவிக்கணும். ஆனபடினால இந்த யானையை எப்படியாவது எங்களுக்கு 15 நாளைக்கு இந்த வெள்ளாயிரத்தை பெற்று மட்டும் கொஞ்சம் பாதுகாத்து தந்தா பெரிய ஒரு நன்றி அறிக்கும்.